பார்க்க வேண்டியது எல்லாம் பார்த்தாச்சு, கஷ்டத்து மேல கஷ்டம், கஷ்டத்தை தவிர வேற எதுவுமே இல்லை, இதுக்கு மேல என்னால பிழைக்க முடியுமான்னு தெரியல அப்படின்ற கேள்விகள்லாம் உங்களுக்குள்ள இருக்குன்னா இந்த காணொலியை முழுமையா பாருங்க, நிச்சயமா ஒரு மாற்றம் கிடைக்கும். கதை எங்க தொடங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூங்கால தொடங்குது. ஒரு மிகப்பெரிய தொழிலதிபர் ஒரு ஐம்பது கோடி ரூபாய் நஷ்டம் உண்டாயிடுச்சுங்க. அந்த நிறுவனத்திலேருந்து எப்படியாவது அந்த நிறுவனத்தை காப்பாற்றணும், அங்கே பணிபுரியக்கூடிய மக்களை காப்பாற்றணும்னு ஒரு முயற்சியில் இருக்காரு. ஆனால் அவரால் முடியல. அதனால அந்த பூங்கால வந்து ஒரு விரக்தியோட உட்கார்றாரு. அவர் கண்ணுலேருந்து தாராதாரியாக தண்ணியும் தண்ணியாக ஒழுகுது. நாம் வந்து இந்த தொழிலை மிகப்பெரிய அளவில் கொண்டு போகணும், மக்களுக்கெல்லாம் உதவணும்னு நினச்சா இது என்னடா இது ஐம்பது கோடி நஷ்டத்தில் வந்து நிற்குதுன்ட்டு அழுது புலம்புறாரு சிமெண்ட் பேச்சில் தன்னந்தனியாக. இந்த நேரத்தில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, ஒரு மிகப்பெரிய வயதான முதியவர் ஒருவர், அவர் அந்த பக்கம் நடந்து வர்றாரு, வந்து பார்க்குறாரு. இவர் கண் கலந்து பார்த்த உடனே இவர் பேசுறாரு, என்னப்பா ஏதாவது பிரச்சனையா சொல்லுப்பா, என்கிட்ட சொல்லுப்பான்றாரு. உடனே இவர் சொல்றாரு, இது மாதிரி ஒரு ஐம்பது கோடி ரூபாய் நஷ்டமாயிடுச்சு, என்ன பண்றதே தெரியலன்றார். உடனே அவர் என்ன பண்ணாருன்னா, தன்னுடைய பாக்கெட்ல இருக்கக்கூடிய செக் புக் சொல்லுவாங்க இல்லையா, அந்த காசோலை வரைவு, அதை எடுக்கிறாங்க. எடுத்து ஐம்பது கோடி ரூபாய்க்கு எழுதி அவர் கையில உடனே கொடுக்குறாரு. ஐம்பது கோடி ரூபாய் இருக்கு, இதை வச்சுக்கோ, இதை வச்சு உன்னுடைய தொழிலை நீ மீண்டும் கொண்டு வா. ஆனா ஒரே ஒரு நிபந்தனை தான், இன்னும் சரியா ஒரு வருஷம் கழிச்சு நான் இதே இடத்துக்கு வருவேன், அப்போ நீ எனக்கு இந்த ஐம்பது கோடி திருப்பி தரணும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொன்னார். இதை கேட்டவுடனே அவருக்கு ஆச்சரியம். ஏன்னா ஐம்பது கோடி ரூபாய் நஷ்டப்பட்ட ஒருத்தருக்கு திடீர்னு ஒருத்தர் வந்து செக் கொடுக்குறாரு ஐம்பது கோடி ரூபாய்னா அது மிகப்பெரிய விஷயம் இல்லையா? அதை வாங்கிட்டாரு. தன்னுடைய அலுவலகத்துக்கு விரைந்து சென்றார். அந்த அலுவலகத்துல போய் எல்லாரையும் கூப்பிட்டாரு. கூப்பிட்டு ஒரு அறிவிப்பு சொல்றார், எல்லாரும் நல்லா கேட்டுக்குங்க, நம்மளுடைய நிறுவனம் மிகப்பெரிய நஷ்டத்துல இருக்கு, நான் இல்லைன்னு இல்லை, ஆனா அந்த நஷ்டத்தை போக்கும் அளவுக்கு என்கிட்ட இப்ப பணம் இருக்குன்றார். யாரும் நம்புறதா இல்லை. திடீர்னு வந்து ஐம்பது கோடி இருக்குன்னு நம்ப முடியுமா? நம்ப முடியாது. உடனே அவர் தன்னுடைய பாக்கெட்ல இருந்து எடுக்கிறார், சட்டை பையிலேருந்து எடுத்து, இங்க பாருங்க ஐம்பது கோடி ரூபாய்க்கான காசோலை என்கிட்ட இருக்குன்றார். எல்லாரும் மக்களுக்கு மகிழ்ச்சி, எல்லாரும் ஒரு புத்துணர்ச்சியா இருக்காங்க. ஆனா அதுக்கப்புறம் சொல்றாரு, ஆனா நான் இந்த ஐம்பது கோடியை இப்ப நான் எடுக்கிறதா இல்லை, இதை நான் இந்த பீரோல போட்டு பூட்டி வச்சிடறேன். எனக்கு என்ன தெரியணும்னா எதனால நம்ம நிறுவனம் இப்படிப்பட்ட நஷ்டத்துக்கு உண்டாச்சு. இந்த இடத்துல ஒரு அறிவிப்பு கொடுக்குறாரு, இந்த காசோலையை நான் இப்ப எடுக்க போறதில்லை, இதை நான் பீரோல போட்டு பூட்டி வைக்க போறேன். இன்னொரு மூன்று மாத காலம் மட்டும் அவகாசம் கேட்க போறேன். இந்த மூன்று மாத காலத்துல நாம நம்முடைய நிறுவனம் எதனால இந்த இழப்பை சந்திச்சது அப்படின்றத கண்டுபிடிச்சு அதை சரி செஞ்சாகணும். அதை சரி செஞ்சு நாம லாபகரமா வரணும். அதற்கான வேலையில நீங்க எல்லாரும் ஈடுபடுறதுக்கு சம்மதிச்சா நாம இந்த பணி தொடங்கலாம் அப்படின்னு கேட்கிறாரு. எல்லாரும் மக்கள் எல்லாம் மகிழ்ச்சியோடு சம்மதிக்கிறாங்க. ஏன்னா எல்லாருக்கும் சம்பளம் வரப்போகுது தெரிய போகுது. ஏன்னா ஐம்பது கோடி ரூபாய் செக்கை வந்து அவர் கையில வச்சிருக்காரு. சரி நாம இதை வந்து செய்வோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட எல்லா ஊழியர்களும் சேர்றாங்க. இவரும் செய்யறாரு. கிட்டத்தட்ட மூன்று மாத காலம் தாங்க. அந்த மூன்று மாத காலத்துல அந்த நிறுவனத்துல நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சு இந்தந்த இடத்துல தவறு நடந்திருக்கு, இதை நம்ம சரி செஞ்சா இந்த நஷ்டம் ஏற்படாம இருக்கும் அப்படின்னு கண்டுபிடிக்கிறாங்க. அந்த நிறுவனமும் மூன்று மாத காலத்துல தன்னுடைய லாபத்தை பன்மடங்கு அதிகரிக்குது. கிட்டத்தட்ட நூறு கோடி ரூபாய் பணம் அந்த மூன்று மாதத்திலேயே அவருக்கு கிடைக்க ஆரம்பிக்குது. அவர் என்ன பண்றாருன்னா பூங்காவுக்கு போறாரு. அந்த கிழவர் இல்லை, கிட்டத்தட்ட ஓராண்டு ஆகுது. கரெக்ட் சரியா அந்த ஓராண்டு நடக்கும் பொழுது திருப்பி அவர் அந்த பூங்காவுக்கு வராரு. அந்த அதே சிமெண்ட் அந்த தரையில வந்து பெஞ்சில் வந்து உட்கார்றாரு, பார்த்துக்கிட்டே இருக்காரு. பார்த்தா ஒரு தொலைவில் அந்த பெரியவர் ஒரு அம்மாவோட வந்துக்கிட்டே இருக்கார். இவருக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி. ஏன்னா இவர் கையில அந்த ஐம்பது கோடி ரூபாய்க்கான காசோலை கையில வச்சிருக்காரு. இது திருப்பி கொடுக்கறதுக்காக அவர் தயாரா இருக்கார். மிகப்பெரிய மகிழ்ச்சி. ஆனா கிட்ட நெருங்கி வர வர என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அவரை காணோம், அந்த அம்மா மட்டும் தனி நடந்து வராங்க. இவர் உடனே ஓடி போய் கேட்குறாரு, ஆஹ் அம்மா இங்க உங்க கூட வந்தாரு அந்த பெரிய மனுஷர் எங்க, அவரை பார்க்கணும் அப்படின்றாரு. உடனே அந்த அம்மா பதறாங்க, என்னங்க ஆச்சு, ஏதாவது பிரச்சனையா, அவரால் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்தான்னு கேட்கிறாரு. உடனே ஒரு அவரால் எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லைன்றார். உடனே அந்த அம்மா சொல்றாங்க, இல்லைங்க அவர் ஒரு காலத்துல மிகப்பெரிய தொழிலதிபராக இருந்தாரு, ஆனா சமீப காலமா அவர் கொஞ்சம் மனநிலை பிறண்டுட்டார். அதனால யாரை பார்த்தாலும் நான் உனக்கு உதவுறேன் நான் உனக்கு உதவுறேன்ட்டு ஒரு பழைய செக் புக் எடுத்து அதுல வந்து பணத்தை எழுதி எல்லார் கையிலையும் கொடுத்து பல பிரச்சனைகளை மாட்டிக்கிட்டு இருக்காரு. அவர் ஒரு மனநிலை சரியில்லாதவர் அப்படின்ற விஷயத்த அவர்கிட்ட போட்டு உடைக்கிறாங்க. இவருக்கு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம். இப்படி பேசிக்கிட்டே இருக்கும்போது அந்த மனிதர் திரும்பி வராருங்க. திரும்பி வரும்பொழுது அவர் கேட்கிறாரு அவரை பார்த்து, ஐயா நீங்க ரொம்ப குழப்பமா இருக்கீங்க, தொழில் ஏதாவது பிரச்சனையா, உங்களுக்கு ஏதாவது உதவி வேணுமா, செக் புக்ல ஏதாவது எழுதி தரவான்னு கேட்கிறாரு. அவர் உடனே பார்த்து சிரிச்சா சொல்றாரு, ஐயா நீங்க எனக்கு எந்த உதவியும் செய்யத்தால, நீங்க செஞ்ச மிகப்பெரிய உதவினால்தான் நான் இன்னைக்கு உயிரோட இருக்கேன், என்னுடைய மக்கள் அனைவரும் என்னுடைய ஊழியர்கள் அனைவருமே இன்னைக்கு தெளிவா இருக்காங்க, அதற்கான காரணம் நீங்கள் கொடுத்த தைரியமும் தன்னம்பிக்கையும் தான் சொல்லிட்டு அந்த இடத்தை விட்டு கிளம்புனாருங்க. இந்த கதையிலே நமக்கு என்ன தெரிய வருதுன்னா, அந்த ஐம்பது கோடி ரூபாய் பணம் அந்த செக் புக்கில் பார்த்தீங்கன்னா எழுதி கொடுத்தார் இல்லையா, அந்த செக் புக்லையோ அல்லது அந்த பண வங்கியிலையோ அப்படிப்பட்ட பணமே இல்லை. ஆனால் அவருக்குள்ள ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் கொடுத்த தன்னம்பிக்கை. அந்த தன்னம்பிக்கை அவரை மாத்துச்சு, அந்த தன்னம்பிக்கை அந்த நிறுவனத்தை மாத்துச்சு. இது போல் தாங்க நம்ம வாழ்க்கையிலையும் நம்ம கிட்ட எவ்வளவோ விஷயங்கள் புதைந்து கிடக்கு. நம்ம கிட்ட இல்லாத திறமையே கிடையாது. நம்ம கிட்ட நாம நினைச்சா நம்ம நிச்சயமா சாதிக்க முடியும். அந்த திறமையெல்லாம் நம்ம கிட்ட இருக்கு. ஆனா நமக்கு தேவையான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தன்னம்பிக்கை. அந்த தன்னம்பிக்கையோடு நாம நடைபோடுவோம், நிச்சயமா நம்ம வாழ்க்கையில வெற்றி பெறலாம். ஒவ்வொருத்தரும் நாம நம்மளை நம்பணும். நாம நம்பி நம்முடைய தொழிலை இறங்கலாம். நம்மளை நம்பி நாம நம்முடைய வேலையை சிறப்பாக செஞ்சோம்னா நிச்சயமா வெற்றி என்பது நிச்சயமாக கிடைக்கும்ன்றத சந்தேகமே கிடையாது. இந்த கதையும் அதை தான் உணர்த்துது. தன்னம்பிக்கை நிச்சயமாக நமக்கு வெற்றியை தேடித்தரும். அயராது உழைப்போம், விண்ணை தொடுவோம். இது போன்ற அருமையான கதையும் கருத்தையும் கேட்பதற்கு Karthik Kumaran Impressions YouTube channel subscribe செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வேறு ஒரு தலைப்பெல்லாம் பேசணும் அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய கருத்துரை பெட்டில் ஒரு கருத்து தெரிவிங்க. இந்த காணொலியை மற்றவர்களுக்கு பகிர்ந்து விடுங்க. லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். இது போன்ற அருமையான கருத்துடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.